Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
தெரி படத்துக்கு அப்புறமா பரதன் டைரக்ஷன்ல நம்ம இளைய தளபதி விஜய் பைரவா படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தோட படங்கள் கூட இப்ப லேட்டஸ்டா நெட்ல ரிலீஸ் ஆகி பயங்கர ட்ரெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்துல தேனாண்டாள் பிலிம்ஸ் தன்னோட அடுத்த படத்துல தான் விஜய் நடிக்க போறாரு, அதுவும் அட்லி டைரக்ஷன்ல அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இதுக்கு நடுவுல விஜய் செம கடுப்பாயி போயிருக்காரு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டா, தேனாண்டாள் பிலிம்ஸ்க்கு நான் படம் நடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனா அட்லி சொன்ன கதையை நான் இன்னும் ஓகே பண்ணவே இல்ல, அதுக்குள்ள எதுக்கு அதிகாரப்பூர்வமா நீங்க அறிவிப்பு கொடுத்தீங்க அப்படின்னு இப்ப விஜய் செம டென்ஷன்ல இருக்காராம். அப்ப நீங்க ஓகே சொல்லவே இல்லையா, பயபுள்ள பொய் சொல்லிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு இன்னொரு பக்கம் கோலிவுட் பச்சைகள்லாம் அரசல் புரசலா பேச அட்லியோ இப்ப செம அப்செட்ல இருக்காராம்ப்பா. சோ இப்போதைக்கு பைரவா படத்துக்கு அப்புறம் விஜய் நடிக்க போறாரு தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்புல. ஆனா இயக்குனர் இன்னும் முடிவாகல.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.